ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிரதோஷம், சனி பிரதோஷத்துக்கு வந்து சிவன் கோவிலுக்கு கிளம்பியாச்சு. நானும் ஆராதனா குட்டி எங்கள் அம்மா 3 பேரும் கிளம்பியாச்சு. சுகாஸ் குட்டி வந்து இன்றைக்கி ஸ்கூலுக்கு போயிருக்காங்க. அதனால் வரதுக்கு லேட் ஆகும் அப்படிங்கிறனால அவங்க அப்பா இருக்காங்க. சரி, அதனால் பார்த்துக்கிட்டோம் அப்படின்ட்டு நாங்கள் 3 பேரும் கிளம்பிட்டோம். இப்போவே 4 மணி ஆயிடுச்சு. 3:30லேருந்து அங்கே ஆரம்பிச்சிருவாங்க அலங்கார பூஜையெல்லாம். ஏமா இதெல்லாம் அபிஷேக பூஜையெல்லாம் வந்து 3:30க்கு மேலேயே ஆரம்பிச்சிருவாங்க. இங்கே 4 மணி ஆயிடுச்சு. ஓகே, நீங்களாம் யார் யார் கோவிலுக்கு போனீங்க அப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள்.
துணி கொண்டாந்து துடைக்கணும்.
இப்போ வாங்க நம்ம கிளம்பலாம். அங்கே போயிட்டு வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால் வீடியோ எடுக்க முடியல. மூலவர் வந்து வீடியோ எடுக்கக்கூடாதாம்மா, கருவறையில் இருக்கிறவங்கள. அதனால் வீடியோ எடுக்க முடியாது. எடுக்க முடிஞ்சால் எடுத்து போடுறேன், ஓகேங்களா? இப்போ ஆராதனை குட்டி கிளம்பியாச்சு. ஆராதனை குட்டி எங்கே கிளம்பியாச்சு? அம்மா கோயில், அப்பா கோயில். அப்பா கோயிலுக்குது சிவன். ஓம் நமச்சிவாய் சொல்லு. எப்படி சொல்லுவ?
அம்மாவும் இருக்குது.
ஆமாம், அம்மாவும் இருக்குது. ஆமாம், அம்மாவும் இருக்குது. ஓம் நமச்சிவாய் சொல்லு.
சோழீஸ்வரர் பிரபலவல்லி.
ஆ, அதைத்தான் இந்த அரைக்கா சமண பிரகலாதேவியா என்னமோ சொன்னாங்களே.
தள்ளிக்கா பிரியங்கா தேவியா. அக்கடை
இதுதான் சிவனாம். அங்கே பாருங்க, ஆராதனா பூஜை பண்ணிட்டு இருக்கு.
வா வா நேரமா.
ஓ அமைச்சிவாய் அமைச்சிவாயன்னு சொன்னீங்க, சொல்லு. ஏறு பார்த்துருங்க.
கத்தியே இல்லை, கத்தி அங்க வாங்கிட்டு வாங்க. கத்தி இல்லாத நானே நிக்கிறேன், அது வாங்கிட்டு
மூஞ்சிய பாரு, இது அப்படி பார்த்துட்டு இருக்குது.
அங்க வாங்கிட்டு
இது யாரு? என்ன பண்ணுது இது? அணில் பல்லு போட்டு, அணில் பல்லு அது, அணில் பல்லு அது.
இந்த
யாரு இது?
சீதா சீதா அங்க இருக்கு.
ஐயோ ஐயோ ஐயோ,
நான் வைக்கிறேன், இங்க நான் வாங்கிட்டு சீதா அங்க இருக்கு பாரு.
அணில் பல்லு தெரியுது, அணில் பல்லு தெரியுது. சாமி கும்பிட்டியம்மா? ஐயோ, இது தூக்கம் வருது. ஐயோ, சாமி எப்படி கும்பிட்ட? சொல்லுமா சொல்லுமா. அபிஷேக பூஜை பண்றாங்க, அபிஷேக பூஜை.
ஓம் ஸ்ரீ மகாதேவாய திரியம்பகாய திரிபுராந்தகாய திரிகாலாக்னிகாலாய காலாக்னிருத்ராய நீலகண்டாய மிருத்யுஞ்சயாய சர்வேஸ்வராய சதாசிவாய ஸ்ரீமன்மகாதேவாய நமः. நம சம்பவே நம யோபவே நம சங்கராய மயங்கராய நம சிவாய சிவதராய யோ வேதாம் பிரம்மணோ வேதமமிருதேதாமிருதாம் தஸ்மை பிரம்ம பிரம்மாதாய கீர்த்திம் பிரஜாம் ததுः சர்வயஜ்ஞதபூதானதீப்தவேதேதி தத்பலம் தத்பலம் கோடிகுணிதம் சிவலிங்கார்ச்சனாத்பலம் முக்தே பிராசதத்வேஜாம் பஜே த்வேஜம் சிவாலயம் ஏவம் வித்யா சிவஞானபோதே சைவார்த்தநிர்ணயம். நம பார்வதீபதயே ஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி,
எல்லாத்தவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம் தன்
ஏகம் தந்தவிந்தாய் போற்றி, பாகம் பெருமானாய் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
பரிணோ ருத்ரஸ்ய ஹேதுர்வணக்கு பரித்வேஷஸ்ய சர்வஜகாயோः அதஹன்யந்த அஸ்மின் பவந்து சேனாः மேருட்டம சிவதம சுதோன சுமனா பவ பரமே விருட்சாயுதம் நிதாய கிருத்யம் முசானம் மாதரபிநாகம் பிரதாகீः அருகன்யபரிஷா ஜகானிதன்வே அருகன்னிஷ்டந்த இதம் விஸ்வரூபம் அருகந்திதம் தயசே விஸ்வமத்புதம் நவாவோச்சியோ ருத்ரத்வதஸ்தே.
என்ன பண்ற? தவம் இருக்கிறியா? அங்க தள்ளி நில்லு. என்ன பண்ற? தவம் இருக்கிறியா? சாமி மாதிரி போஸ் கொடு. எப்படி கொடுப்ப? எப்படி
சரிங்க.
அருள் புரிவாய். சரி, சாமி கும்பிடுவா.
சரிங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்று வந்து பிரதோஷத்துக்கு வந்து கோவிலுக்கு போயிருந்தோம். போயிட்டு வந்து நான் வீடியோ கண்டினியூ பண்ணலான்னு நினச்சேன். நான் வந்து கண்டினியூ பண்ண முடியல. இன்றைக்கி வந்து அடுத்த நாள் நான் வந்து உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன். சனி பிரதோஷத்துக்கு தான் நம்ம வந்து கோவில் போயிருந்தோம் நேற்று ஈவினிங்கு. அந்த விளாக் தான் கண்டினியூவாக வந்து இப்போ அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை நான் உட்காந்து பேசிகிட்டு இருக்கேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, லைஃப்லேயே மறக்க முடியாது, எனக்கு நடக்கக்கூடாத விஷயங்கள் வந்து நடந்துருச்சு இந்த ரீசண்டாக இப்போது. அது வந்து என்னால் மறக்கவே முடியாது, லைஃப் லாங் மறக்க முடியாது. ஆனால் எப்படி சொல்கிறது, அது வந்து நடந்தது நடக்காத எப்படி சொல்கிறது, இப்போ ஒன்று நமக்கு ஒரு கெடுதல் நடக்குதுன்னா அதை வந்து நல்லதாக மாற்றி கடவுள் கொடுத்துட்டாருன்னா அதை நம்ம வந்து மறந்துடுவோம். அப்படி நடக்கும்னு நான் நம்பிக்கையோடு இருக்கேன். அதாவது எனக்கு நடந்த அது நான் வெளியில் சொல்லவும் முடியல, எனக்கு என்ன ஏதுங்கிறது நான் சொல்லவும் முடியல. அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள் வந்து நடந்துச்சு. இப்போ வந்து அந்த அந்த என் மன வருத்தத்துக்கு காரணமானவங்க கூட இந்த வீடியோ பார்ப்பாங்க, கண்டிப்பாக பார்ப்பாங்கன்னு நினைக்கிறேன். அப்படி பார்த்தாங்கன்னா நான் சொல்கிறேன், இப்போதைக்கு நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம், ஆனால் பிற்காலத்தில் நீங்கள் ரொம்ப கஷ்டங்களை அனுபவிப்பீங்க. ஏன்னா நான் வந்து யாருக்கும் எந்த கஷ்டத்தையும் கொடுத்ததில்ல, எந்த தவறும் பண்ணதில்லை. என்னுடைய மனவேதனைக்கு நீங்கள் ஆளாகும்போது அது உங்களுக்கு டபுள் மடங்காக வந்து கடவுள் கொடுப்பாரு. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. ஆனால் இன்னொன்று என்னென்னா, எனக்கு கடவுள் அதை சரி பண்ணி கொடுப்பாரு சீக்கிரமாக, கூடிய சீக்கிரமாக அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு நான் இருக்கிறேன். கண்டிப்பாக அது சரியாயிரும்னு நான் நினைக்கிறேன். அது என்ன ஏதுங்கிறது சொல்ல முடியலைங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் எதுக்கு நீ சொல்கிற இந்த விஷயத்தை அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க. அதனால் கொஞ்சம் மன வருத்தமாக இருந்துச்சு, டிப்ரெஷனாக இருந்ததுனால கோவிலுக்கு நேற்று போயிட்டு வந்தேன். இல்லைனாலும் நான் பிரதோஷத்துக்கு போவோம். நேற்று போயிட்டு சாமிகிட்ட முழுமையாக நல்லா வேண்டிட்டு அதுலேருந்து என்னை மீட்டு கொண்டு வரணும், நீங்கள் தான் நல்லது செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு நல்லா வேண்டிட்டு வந்தேன். பார்க்கலாம், சீக்கிரமாக அந்த நல்லது நடந்துருச்சுன்னா நான் உங்ககிட்ட அது என்ன விஷயம் அப்படிங்கிறத நான் சொல்லிடுவேன். அதுக்காகத்தான் நான் சரி இப்போ சொல்லக்கூடாது, அது நடந்ததுக்கப்புறமா நம்ம சொல்லலாம் அப்படிங்கிறனால தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். கண்டிப்பாக கடவுள் புண்ணியத்தில் கடவுள் அருளால் எனக்கு நல்லதே நடக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்களும் ப்ரே பண்ணிக்கோங்க. அந்த கஷ்டத்துலேருந்து சீக்கிரமாக வெளியே வந்துட்டு நான் உங்களுக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி சொல்கிறதுக்கு எனக்கு வாயே வரல, மனசும் வரல. அந்த தப்பை பண்ணவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் அனுபவிப்பீங்க. அது எந்த வகையிலையும் தெரியல. என்ன நான் ஒரு 20% நான் கஷ்டப்பட்டேன் அப்படின்னா நீங்கள் அதை ஒரு 80 மடங்காக நீங்கள் அனுபவிப்பீங்க, அந்த வேதனையை வந்து அனுபவிப்பீங்க. அதனால் வந்து நம்ம திருந்தி இருக்கிறதுக்கு இது ஒரு வாய்ப்புன்னு சொல்லி நீங்கள் உங்களை நீங்களே திருத்திக்கோங்க. நான் வந்து இந்த கஷ்டத்துலேருந்து வெளியே கஷ்டத்துக்குள்ளே போகிறதுக்கு காரணமாக இருந்த நீங்களே வந்து நான் கஷ்டத்துலேருந்து வெளியே வர்றதுக்கும் காரணமாக இருந்துட்டீங்கன்னா நீங்கள் தப்பிச்சிருவீங்க. அதனால் வந்து என்னுடைய மனவேதனைக்கு வந்து ஆளாகாதீங்க, அவ்வளோதான் சொல்ல முடியும். இதை வெளியில் சொல்லலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு குழப்பத்திலேயே இருக்கிறேன். நான் அதுலேருந்து வெளியே வந்துடுவேன் கூடிய சீக்கிரமாக. எனக்கு நம்பிக்கை இருக்குது, கடவுள் நம்பிக்கையோடு இருக்கேன். நான் எப்பவுமே வந்து மனிதர்கள் நம்புறேனோ இல்லையோ, கடவுளை வந்து நாங்கள் முழுசாக நம்புவோம். அதனால் நம்பிக்கையோடு இருக்கேன், வேண்டுதல் வச்சுருக்கிறேன். எனக்கு நடந்த கஷ்டத்துக்கு திருப்பி எனக்கு வந்து சந்தோஷத்தை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டியிருக்கிறேன். அது நடந்துச்சுன்னா உடனே உங்களுக்கு நான் வீடியோ போடுறேன். கோவிலுக்கு போயும் வேண்டிட்டு வந்தேன். நீங்களாம் யார் கோவிலுக்கு போனீங்க சனி பிரதோஷத்துக்கு அப்படின்னு சொல்லி கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் இன்னொன்று என்ன முக்கியமான ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, சுகாஸோட டிராயிங் நீங்களாம் பாராட்டுனீங்கல்ல, அதுக்கு தகுந்த மாதிரி ஒன்று வரைஞ்சிருக்கிறாங்க பார்த்துங்க.
இது வந்து ஆராதனா மாமா பார்த்துக்குங்க. ஆராதனாவோட ஹேர் ஸ்டைலு, ஆராதனாவோட உத்ராட்சம், அப்புறம் லாங் ஃப்ராக் போட்டிருக்காங்க பார்த்துக்குங்க எப்படின்னு, பிங்க் கலர்ல. இது வந்து டார்க்காக இருக்கிறது ஷாலா சுகாஸ், ஷால் ஒரு சைடு. ஆராதனா வந்து பெருசானா இப்படி இருக்கிற மாதிரி அங்க பாருங்க எப்படின்னு. உத்ராட்சம் கூட மாறல, இப்போ போட்டிருக்கிற உத்ராட்சம் கூட அப்படியே இருக்குது பார்த்துக்கோங்க. அதே ஹேர் ஸ்டைல். ஏன்னா முடி கொஞ்சம் தான் இருக்குது, அதனால ஜடை போடல, அப்படியே போட்டுருக்குறாங்க. தொங்கட்டான் போட்டிருக்குதாம்மா லோலாக்கு, அது போட்டு கவுனில் ஒரு பூ வருங்க டிசைனு. அப்புறம் இன்னும் பின்னாடி பாருங்க என்ன சொல்ற, பின்னாடி ஒரு பொம்மை வரைஞ்சு அதுக்கு தொப்பை போட்டு அது வேற இது என்னது திருவாடை வச்சுட்டு உட்காந்துட்டு இருக்குது பாருங்க. கால் மட்டும் இன்னும் குழந்தைக்காட்டு இருக்குது, குழந்தைங்க உட்காந்துட்டு இருக்கிற மாதிரி. அதுலயே மேல சிவன் படத்தை வரைஞ்சி சைடில் ஒரு வேலை போட்டு, ஐயோ சாமி, இது எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லிருங்க. ஆராதனா மாமா சுகாஸ் வரைஞ்சது பார்த்துக்கோங்க. ஃபோட்டோ வச்சு வரைஞ்சினவன் நல்லா வரைஞ்சிருவேன் சுகாஸ். இது ஃபோட்டோவும் இல்லை எதுவும் இல்லாமல் சும்மா வரைஞ்சது ஆராதனா பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லிருங்க. இது ஆம்பளைக்கு பொம்பளை மாட்டோம். ஐயோ சாமி, என்ன புடி எடு.
நான் ஒட்டிடுறேன்.
அதனால் நான் ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன், நம்ம வந்து அடுத்தவங்களோட கஷ்டத்துக்கு வந்து சந்தோஷத்துக்கு காரணமாக இருக்கிறோமோ இல்லையோ, அடுத்தவங்களோட கஷ்டத்துக்கும் துன்பத்துக்கும் நம்ம காரணமாக என்றைக்குமே ஆகக்கூடாது. அது வந்து இப்போதைக்கு நல்லா இருக்கலாம், ஆனால் வந்து பிற்காலத்தில் அது ரொம்ப நம்மளை பாதித்து நம்ம அதுக்கு உண்டான 100 மடங்குக்கு மேலே நம்ம வந்து அனுபவிப்போம். கஷ்டத்தையும் துன்பத்தையும் நம்ம அடுத்தவங்களுக்கு எவ்வளோ செஞ்சோமோ அதுக்கு 100 மடங்கு நம்ம வந்து அனுபவிப்போம், சரிங்களா? அதனால் நம்ம முடிஞ்ச அளவுக்கு அடுத்தவங்களுக்கு சந்தோஷத்தை கொடுக்காட்டியும் பரவாயில்ல, உதவி பண்ணாட்டியும் பரவாயில்ல, உபத்திரம் பண்ணாமல், அடுத்தவங்களுக்கு கஷ்டத்தை கொடுக்காம, அடுத்தவங்க வந்து வேதனையில் நாம சந்தோஷப்பட்டு வாழாமல், நம்ம உண்டு நம்ம வேலை உண்டு நம்ம போயிடணும். அடுத்தவங்களுக்கு முடிஞ்ச உதவி பண்ணலாம், முடிஞ்சால் அட்வைஸ் பண்ணலாம், முடிஞ்சால் நல்லது செய்யலாம், இல்லையா நம்ம வேலையை பார்த்துட்டு நம்ம போயிடணும். அதை விட்டுட்டு அடுத்தவங்க கஷ்டத்துக்கு ஆளாக்கிட்டு, அடுத்தவங்கள வேதனைக்கு ஆளாக்கிட்டு நம்ம சந்தோஷமா இருந்து பிரயோஜனமே இல்லை, சரிங்களா?